Praise the Lord. இன்றைக்கும் கூட ஒரு அழகான மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையும் சந்திக்கணும் மிகுந்த சந்தோஷம். ஏசாயா அறுபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும். லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். பிரியமானவர்களை, வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை கர்த்தர் நமக்கு தர வல்லவராயிருக்கிறார். இன்றைக்கு கூட நம்ம எந்தெந்த காரியத்துல நான் வெட்கப்பட்டிருக்கிறோமோ அந்தந்த காரியங்களை தேவனுடைய கரத்துல அப்படியே கொண்டு வந்து ஒப்படைங்க. ஏசப்பா, இந்த காரியத்துல நான் மனிதருக்கு முன்பதாக நான் தலை குனிந்து நிற்கிறேன்ப்பா. என்னுடைய சொந்தங்களுக்கு முன்பதாக நான் வெட்கப்பட்டு நிற்கிறேன். என்னுடைய ஆஹ் வேலை ஸ்தலத்துல நான் வெட்கப்பட்டு இருக்கிறேன். நீங்க எந்தெந்த காரியத்துல நான் வெட்கப்பட்டு இருக்கிறீங்களோ அந்த எல்லா காரியத்தையும் தேவனுடைய கரத்துல கொடுங்க பிரியமானவர்களே. அதுக்கு இரட்டத்தனையான பலனை கர்த்தர் தர வல்லவராயிருக்கிறார். ரெட்டிப்பான மகிழ்ச்சியினால, நித்திய மகிழ்ச்சியினால நம்மளை சந்தோஷப்படுத்துகிறவர் நம்மோடு இருக்கிறார். வெட்கப்பட்டுட்டோமே, இந்த இடத்துல தலை குனிந்து விட்டோமேன்னு சொல்லி அதனால எந்த ஒரு தவறுதலான முடிவையும் எடுக்காதீங்க. நம்மளால நம்மளுடைய வெட்கத்தை மாத்த முடியாது. ஆனா தேவனால் கூடும். பாருங்களேன், மனிதனால் கூடாத காரியம் தேவனால் கூடும். ஆகையினால இந்த வெட்கப்பட்ட காரியத்தை ஒரு தூசியாக எண்ணி அதை உதறி தள்ளிவிட்டு நீங்கள் எழுந்திருங்கள். கர்த்தர் உங்கள் மூலமாக பிரகாசிப்பார். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது என்று சொன்னாரே. நம்மளுடைய ஒளி தேவனாகிய இயேசு கிறிஸ்து தான். இன்றைக்கும் நம்ம வெட்கப்பட்ட காரியத்தை எந்தெந்த இடத்துல யார் யார் முன்பதாக எதற்காக எப்படி வெட்கப்பட்டோமோ அந்த வெட்கத்தை நம்மளால தாங்கி கொள்ள முடியாத அந்த வெட்கத்தை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோமோ அதை தேவனுடைய கரத்துல அப்படியே கொடுங்க. வேலை இல்லாததுனால வந்த வெட்கமா, திருமணமாகாத வெட்கமா, பிள்ளை இன்னும் திருமணமாகியும் இவ்வளவு காலமாகியும் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்று சொல்கிற அந்த வெட்கமா, எதுவாக இருந்தாலும் கடன் தொல்லையா, வியாதியா, தீராத வியாதி, இந்த வியாதிக்காக என்னால செலவழிக்கவே முடியவில்லை என்கிற வியாதியா, அநேகருக்கு முன்பதாக சொல்லக்கூட அவமானப்படுகின்ற பட வைக்கிற அப்படிப்பட்ட வியாதியா, தேவனிடத்துல கொடுங்க. உங்கள் வியாதிகளை மாற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். நமக்காக அவர் ரத்தம் சிந்தி இருக்கிறாரே பிரியமானவர்களே, அந்த ரத்தத்தினாலேயே நமக்கு இன்றைக்கு நம்ம வெட்கத்தை மூடுவார். அதற்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை கர்த்தர் தருவார். அவரை விசுவாசியுங்கள். நாம் செய்ய வேண்டியதுன்னா நம்ம அவரை விசுவாசித்து, அப்பா இயேசு கிறிஸ்துவே, நான் இந்தந்த காரியத்துல நான் வெட்கப்பட்டு இருக்கிறேன், என்னுடைய பலனை நம்பி, என்னுடைய சுய பலனை நம்பி நான் இந்த காரியத்தை செஞ்சேன், ஆனா அது தோல்வியில முடிஞ்சிருச்சு. நான் அதனால இன்றைக்கு நான் ஒரு வெட்கத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த காரியத்துல எனக்கு ஒரு ஜெயமாக மாற பண்ணுங்க, இந்த காரியம் மாறுதலாய் முடியட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம இன்றைக்கு ஆண்டவரிடத்துல கேட்க போகிறோம்.
இந்த வெட்கத்தை தேவன் இரட்டத்தனையான பலனை கொண்டு ஆசீர்வதிச்சு இதை ஆசீர்வாதமாக மூடி நிரப்புவாராக. நம்மளுடைய பாத்திரம் நிரம்பி வழிய போகிறது. சத்துருக்களுக்கு முன்பதாக நமக்கு ஒரு பந்தி உண்டு. நம் தலையை தேவன் எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவார். நம் பாத்திரம் நிரம்பி வழியும். பிரியமானவர்களே, நம்பிக்கையற்ற சூழ்நிலையில இருக்கிறீங்களா? நான் இந்த காரியத்துல நான் இப்படி வெட்கப்பட்டுட்டேன், இது இப்படி நடக்கும்னு நான் நினைக்கலையே, ஆனாலும் இப்படி நடந்து விட்டதே அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அது அப்படி தேவனுடைய கரத்துல கொடுங்க. நீங்க சில காரியங்களை செஞ்சு அதை செதஞ்சு உடைச்சு போய் வச்சிருக்கீங்களா? அது அப்படியே குயவன் கையாக இயேசுவின் கைகளை கொடுங்க. தேவன் அதை அவருக்கு சித்தமானபடி செய்து அந்த வெட்கத்தை மூடி இரட்டத்தனையான பலனை கொண்டு பலனால் ஆசீர்வாதத்தினால் நிரப்புவாராக. அவரை நம்புகிறவர் யாரும் வெட்கப்படுவதில்லை. பாருங்களேன், தேவனை நம்பினவர் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருக்கு காத்திருப்போரும் வெட்கப்பட்டு போவதில்லை. அழகான வசனம் இல்லையா? உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும். உங்கள் லட்சிக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். நம்ம கேட்டதும் நமக்கு நடக்கும், நம்ம கேட்காததும் நமக்கு நடக்கும். அதுதான் இரட்டத்தனையான பலன். நம்ம நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டோம். சாமுவேல் வந்து ஞானம் கேட்டார் இல்லையா? சாரி, சாலமோன் ஞானம் கேட்டார் இல்லையா? ஆனா தேவன் அவருக்கு ஞானத்தோடு கூடிய கனத்தையும் செல்வத்தையும், அவர் கேட்காத செல்வத்தையும் கூட கொடுத்தார் சாலமோன் ராஜாவுக்கு இல்லையா? அதே மாதிரி இன்றைக்கும் நாம் கேட்கிற ஆசீர்வாதங்களை காட்டிலும் அதிகமாய் நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவனுடைய கரத்தில் நாம் நாம் இன்றைக்கு இருக்கிறோம். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் தேவனுடைய பார்வை நம்ம மேல படும் வண்ணமாக அவருடைய சமூகத்துல நம்ம நிக்க வேண்டியதுதான். அவருக்கு நேராக நம்ம நிக்க வேண்டியதுதான். அவருக்கு முன்பதாக நாம நிக்க வேண்டியதுதான். உலகத்தின் முன்பதாகவோ மனிதர்கள் முன்பதாகவோ அல்லாமல் தேவனுடைய பார்வைக்கு நேராக நாம நின்றுட்டே இருந்தோம்னா அவருடைய பதில் ஏற்ற நேரத்துல வரும் பாருங்களேன். அன்றைக்கு நம்முடைய வெட்கம் எல்லாம் மறைந்து தேவனுடைய ஆசீர்வாதம்னால நம்ம நிரப்புவார். என்னோட கூட சேர்ந்து ஜெபிக்கலாமா? அப்பா ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த நாளில் உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும் என்று சொன்னீரே அப்பா. இரட்டத்தனையான பலனால் எங்களை நிரப்புங்கப்பா. எந்தெந்த பகுதியில நாங்க வெட்கப்பட்டு தலை குனிந்து அவமானப்பட்டிருக்கிறோம் அந்தந்த இடத்துல தேவன் உம்முடைய ஆசீர்வாதத்துல நிரப்புங்கப்பா. இந்த வெட்கத்தை மறைய பண்ணுங்க, இதை மறக்க பண்ணுங்க. அதற்கு ஏற்ற மாதிரி அதை விட அதிகமான ஆசீர்வாதத்தை கொடுத்து எங்களை இந்த வெட்கத்தை மறக்க பண்ணுங்கப்பா.
எந்த நபர்கள் முன்பதாக, எந்த குடும்பத்தார்கள் முன்பதாக, எந்த வேலை ஸ்தலத்துல நாங்க தலைகுனிந்து இருக்கிறோமோ அந்த இடத்துல எங்க தலையை நிமிர பண்ணுவீராகப்பா. நாங்க செய்ய வேண்டியதெல்லாம் உமக்கு முன்பதாக நிற்கணும், ராஜாவுக்கு முன்பதாக நாங்க நிற்கணும் கடைசி பரியந்தம் வரைக்கும். அப்பா, நாங்க இந்த வெறும் உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களுக்காக மாத்திரம் உம்மை தேடாமல் எங்களுடைய தேவையே நீர் என்று நாங்க உங்களுடைய ராஜ்யத்தை முதலாவதாக தேட எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. உம்முடைய ஆழமான அன்பு எங்க இருதயத்தை நிரப்புவதாக. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த வெறும் உலக ஆசீர்வாதங்களுக்காக மாத்திரம் நாம் தேவனை தேடாமல் நம்முடைய தேவனையை நம்ம உறுதியா பற்றி கொள்வோம். அவருடைய பாதத்தை உறுதியாக பற்றி கொள்வோம். அவர் நம்மை மகிமைப்படுவார். இன்னும் அழகான ஒரு மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். இது உங்களுக்கு பிரயோஜனமா இருந்ததுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த ஊழியத்தை என்னோடு கூட சேர்ந்து நீங்களும் தாங்குங்க. ஒவ்வொரு வார்த்தை மூலமாகவும் ஆண்டவர் அநேக மக்களை பலப்படுத்துவாராக. Thank you. God bless you.